அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சுப காரியங்கிறது கண்டிப்பான முறையில் நடக்கும். ஒவ்வொரு வயதுலேயும் நமக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம வீட்டில் சுப காரியங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் சுப காரியம் அப்படின்னு சொன்ன உடனே கல்யாணம் மட்டும்தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில் சுபங்கிறது, அதாவது நமக்கு நல்லக்கூடிய நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே சுப காரியங்கள் தான். அதாவது ஒரு குழந்தை பிறந்தாலும் சுப காரியம்தான். அந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கறது, இல்லை படிப்புக்காக வெளிநாடுகள் அனுப்புறது, அப்படி எந்த ஒரு விஷயங்கள் நல்லபடியாக இடம் வீடு இதெல்லாம் வாங்குறது எல்லாமே சுபகாரியமான விஷயங்கள் தான். அப்படி நம்முடைய வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டில் இது மாதிரியான சுபகாரியங்கள் நடக்கிறதுல ரொம்ப தாமதமாகுது. அப்படிப்பட்டவங்களுக்கான பிள்ளையாருடைய மிக அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா எந்த ஒரு தடைகள் தாமதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்தாலுமே முதல்ல நம்ம கும்பிட போகிற கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் தான். எப்பயுமே பிள்ளையாரை வணங்கிட்டு எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் தொடங்கி பாருங்கள், கண்டிப்பாக அதில் எப்படிப்பட்ட விக்னங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகி பிள்ளையாருடைய அருளாலே நமக்கு வந்து டக்குன்னு நடக்கும். அப்படி நம்முடைய வீட்டில் சுபகாரிய விஷயங்கள் எல்லாம் எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்கு பிள்ளையாரை எந்த முறையில் நம்ம வணங்கணுங்கிற மிக அற்புதமான ஒரு பதிவு தான். எந்தவித பரிகாரங்கள் ரொம்ப செலவுலாம் கிடையாது, நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம்தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் காரிய தடைகளை எல்லாம் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான தெய்வம் யாருன்னா பிள்ளையார் தான். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு உண்மை. அதனால தான் எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணுங்க. ஒரு தேங்காய் உடைக்கணும்னு வேண்டிக்கிறது, டக்குன்னு போய் நம்ம போய் ஒரு தலையில் போய் பிள்ளையாருக்கு போய் கொட்டு போட்டுட்டு வர்றது, இப்படி சின்ன சின்ன ஒரு விஷயங்களை பிள்ளையாருக்கு நம்ம செஞ்சாலே பிள்ளையார் மனம் மகிழ்ந்து நம்முடைய வி விஷயங்கள் எந்த ஒரு காரியத்தை நம்ம தொடங்கினாலுமே அதில் நமக்கு வெற்றி தருவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் ஒரு கல்யாணம் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு யாகம் பண்ணுறதா இருக்கட்டும், பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வீட்டு கிரகப்பிரவேசம், அப்படி எல்லா விஷயங்கள் பூஜைகள் எல்லாத்துலேயுமே முதல்ல பிள்ளையாரை வந்து மஞ்சளில் வந்து பிடித்துட்டு நம்ம வழிபாடு பண்ணுவோம். அதற்கப்புறம் தான் காரியத்தையே செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி செய்யறதன் மூலமாக வந்து அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே விலகுங்கிற ஒரு நம்பிக்கை.
அந்த வகையில் நம்முடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு, கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், ஒரு நிச்சயதார்த்தம், வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள், வீடு வாங்க, நிலம் வாங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்க, ப்ரமோஷன் கிடைக்க, அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விஷயங்கள் நடக்கணுமோ அந்த விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடத்தி கொடு பிள்ளையாரப்பா அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இந்த எளிமையான பரிகாரத்தை பிள்ளையாரை வந்து உங்கள் வீட்டில் மஞ்சளை பிடித்து வச்சாலே போதுங்க. ஏன்னா மஞ்சள்ங்கிறது மங்களகரமான பொருள். இந்த மஞ்சள் பிள்ளையாரை நம்ம எப்படி வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயமே. எப்பயுமே குரு பார்க்க கோடி நன்மை. அதாவது குரு பகவானுக்கு உரிய அந்த கிழமைனாலே வியாழக்கிழமை தான். அப்படிப்பட்ட வியாழக்கிழமையில் மஞ்சளில் பிள்ளையாரை நம்ம பிடிச்சு வச்சு வழிபாடு பண்ணோன்னா நமக்கு பிள்ளையாருடைய அருளும் அதே சமயம் குரு பகவானுடைய அருளும் கிடைச்சு குடும்பத்தில் சீக்கிரமாக சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து இது மாதிரி மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைக்கிறப்ப சில வி அந்த வழிமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இதற்கு நம்முடைய வீட்டில் ஏற்கனவே மஞ்சள் இருக்குதுன்னா நீங்கள் அந்த மஞ்சள் எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த ஒரு பரிகார முறைக்காக நீங்கள் புதுசாக ஒரு மஞ்சள் பாக்கெட்டு நல்ல நம்ம எல்லா பூஜை ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்படியே அந்த மாதிரி மஞ்சள் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் கொட்டிட்டு எப்பயுமே மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம். ஆனால் இந்த மஞ்சளோடு சேர்ந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, இதோட சேர்ந்து கொஞ்சம் பன்னீர் மட்டும் விட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியமாக சின்னதான ஒரு உருண்டை பிள்ளையாரை மட்டும் அந்த மஞ்சள் அப்படி பிடிச்சு வச்சாலே போதும். எதற்காக இந்த பச்சை கற்பூரம் ஜவ்வாதுனா, இது எல்லாமே நல்ல ஒரு வசியத்தன்மை, ஒரு ஈர்ப்புத்தன்மை தரக்கூடிய பொருட்கள். அதுவும் இது மாதிரி நம்ம வந்து அந்த தண்ணிக்கு பதிலாக நம்ம பன்னீரோடு சேர்த்து இப்படி குழைச்சி பண்ணுறப்ப அந்த இடத்துல நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் நமக்கு நல்லபடியாக இருக்கும் குடும்பத்தில். இது மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சதுக்கப்புறமேட்டு இதை எப்பயுமே வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்க, தட்லேயும் வைக்கக்கூடாது. இதற்கு ஒரு சின்னதான ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லாட்டி வெற்றிலை எடுத்துக்கோங்க, அரச ம இலை எடுத்துக்கலாம், இல்லாட்டி மா இலை, இது மாதிரியான இலைகளில் வந்து நீங்கள் வச்சு இந்த மஞ்சள் பிள்ளையாரை வைக்கணும். அதுக்கு வந்து ஒரே ஒரு சின்னதான கொஞ்சமாக ஒரு குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கண்டிஷன் தான், இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரே ஒரு அருகம்புல்லாச்சும் நமக்கு சுவாமிக்கு நீங்கள் வைக்கணும், அவ்வளோதான். உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் மட்டும் வச்சுட்டு உங்களுடைய வீட்டில் என்ன சுபகாரியங்கள் நடக்கிறதுல ரொம்ப தடைகள் இருக்குது, இல்லாட்டி எந்த சுபகாரியம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசார வியாழக்கிழமையில் நீங்கள் செய்யணும். குறிப்பாக வியாழக்கிழமையில் நமக்கு வந்து குரு ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, காலையில் ஆறு டு ஏழு பண்ணலாம், மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லாட்டி ராத்திரி எட்டு டு ஒம்பது. இந்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எங்களுக்கு சப்போஸ் அந்த நேரம் நாங்கள் தவற விட்டுட்டோம், இப்போ ஆஃபீஸ்க்கெலாம் நாங்கள் போகிற வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் மாலை நேரம் அல்லது காலை நேரம் இந்த நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வியாழக்கிழமையில தான் இந்த மஞ்சள் பிள்ளையாரை நம்ம பண்ணணும், அவ்வளோதான். பண்ணிவிட்டு நீங்கள் ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, இல்லாட்டி ஓம் பிள்ளையாரப்பா போற்றி அப்படிங்கிற எளிமையான பிள்ளையாருடைய மந்திரங்கள், இல்லாட்டி வேறு ஏதாவது விசேஷமான உங்களுக்கு மந்திரங்கள் தெரிஞ்சால் அதுவும் நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு நீங்கள் நம்ம பிள்ளையாருக்கு ஏதாச்சும் நம்ம சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு தீபதூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கலாம். அதிகபட்சமாக நமக்கு ஒரு ஐந்து நிமிடம் போதும். இந்த மஞ்சள் பிள்ளையார் அப்படியே உங்கள் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வாரம் புதன்கிழமையில் மஞ்சள் எடுத்து கொஞ்சமாக அதை தண்ணி விட்டுட்டு உங்கள் நம்மளுடைய நெத்தியில் வச்சுக்கணும். இப்போ யாருக்கு சுபகாரியங்கள் தடைகள், இப்போ நிறைய பேர் கல்யாணத்துக்கு வேலைக்கு இது மாதிரி யாருக்காவது வேண்டிக்குவோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து நெத்தியில் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நீங்கள் நெத்தியில் வச்சதுக்கப்புறம் பாக்கி இருக்க மஞ்சளை கரைச்சி நீங்கள் செடி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வீட்டு செடியில் நீங்கள் விட்டலாம். இவ்வளோதான். திருப்பி அடுத்த வியா அந்த அடுத்த நாள் வியாழக்கிழமையில் திருப்பி இதே மாதிரி ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் வழிபாடு பண்ணணும். இப்படி ஒரே ஒரு, அதாவது வாரத்துக்கு வியாழக்கிழமையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறோம், புதன்கிழமையில் அதை வந்து நம்ம வந்து எல்லாருமே பிரசாதமாக எடுத்துகிட்டு அதை நீங்கள் கால்படாத இடத்துல செடியில் விட்டுருங்க. திருப்பி வியாழக்கிழமையில் ஆரம்பிக்கிறீங்க. இப்படி தொடர்ந்து பதினோரு வாரம் வியாழக்கிழமையில் மஞ்சள் பிள்ளையாரை உங்கள் வீட்டில் பிடிச்சி வைக்கிறப்ப நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தடைப்பட்டிருக்கக்கூடிய சுப காரியங்கள் எல்லாமே விரைவிலேயே நமக்கு வந்து நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்பிக்கையோட பிள்ளையாரை வந்து யார் ஒருத்தங்க நம்ம இப்படி நம்பி ஒரு வழிபாடு பண்ணுறோமோ நிச்சயமாக நம்மளை வந்து தும்பிக்கையான் என்றைக்குமே கைவிடவே மாட்டான்ங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் தடைப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் சுப காரியமும் பிள்ளையாருடைய அருளாலே நடக்கும். இந்த விஷயம் நல்லபடியாக நீங்கள் நடந்து நீங்கள் வேண்டியிருப்போம் பார்த்தீங்களா, நடந்து முடிச்சதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கேயாச்சும் ஒரு பிள்ளையார் கோவிலில் போயிட்டு ஒரு செதற தேங்காய் உடச்சிட்டு நம்ம சம்மந்தப்பட்டவங்களுடைய பெயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமாக குடு குடும்பத்தில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகார முறை தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. இப்போ பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த ஒரு வாரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்த வாரம் நீங்கள் பண்ணலாம். இல்லை வீட்டில் கணவரோ நம்முடைய குழந்தைகளோ இது பண்ணுறாங்கன்னா தாராளமாக அவங்கக்கிட்ட சொல்லி இந்த பூஜை பண்ண சொல்லுங்கள். இப்படி எளிமையான முறையில் செய்யுங்க. என்றைக்குமே குடும்பத்துக்கு பிள்ளையாருடைய அருளால் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் பிள்ளையாரப்பா போற்றின்னு போடலாம், ஓம் கம் கணபதியே போற்றி, இப்படி பிள்ளையாருடைய அற்புதமான அந்த தமிழ் மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் நிச்சயமாக இது ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.